பெண் மரித்து கிடக்கிறாள். அந்த வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து போகிறார். அவர் போய் பேசுகிறார், இவள் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள். பாருங்க, உடனே அங்க தாரை ஊதுகிறவர்கள், இறைகிற ஜனங்கள், அவங்களெல்லாம் பார்த்து சொல்லுகிறார், நித்திரையா இருக்கிறார். உடனே அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவரை பார்த்து ஆஹ் சிரிக்கிறாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, இயேசு கிறிஸ்து கவலைப்படலை, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாரு. அந்த பெண்ணை உயிரோட எழுப்பியாச்சு. இங்கு ஜனங்கள் என்ன செய்கிறார்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பாருங்க, ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அவள் எழுந்திருந்தாள். இந்த சங்கதி அத்தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. எந்த விஷயத்தை குறித்து உங்களை பேதையாய் நினைக்கிறார்களோ நீங்கள் அதுல உறுதியா இருங்க, நிச்சயமா அது பேசு பொருளாய் மாறும். நீங்கள் எதுல உண்மையா இருக்கிறீங்களோ அது பேசு பொருளாய் மாறும். நான் ஏற்கனவே ஒரு உதாரணத்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பத்தாம் வகுப்பு மாணவன் எழுதிய லீவ் லெட்டர் பிரபலமாயிருச்சு தமிழ்நாடு முழுவதும். அப்படி என்னையா லீவ் லெட்டர்ல எழுதி இருக்கிறான்? உண்மையை எழுதிட்டான். லைஃப்ல ஒரு நாள் கூட ஒருத்தன் லீவ் லெட்டர்ல என்ன எழுதுனது கிடையாது, உண்மையை எழுதுனது கிடையாது. அவன் எழுதி விட்டான் உண்மையை. இரவு முழுவதும் கிரிக்கெட் பார்த்து கொண்டிருந்ததால் எனக்கு தூக்கம் இல்லாமல் இப்பொழுது உடல் சோர்வாயிருக்கு, தயவு செய்து எனக்கு இன்னைக்கு லீவு கொடுங்கன்னு எழுதிட்டான். எவ்வளவு பெரிய ஒரு வேலையை பார்த்துருக்கிறான் பாருங்க. பாத்தீங்கன்னா டிவியில வந்துட்டான், எல்லாருக்கும் போட்டு உலகம் காமிக்கிறாங்க, பத்திரிகையாளர் காமிக்கிறாங்க, பாத்தீங்களா இவன் எப்படி எழுதி இருக்கிறான் பாருங்க. என்னையா அப்படி எழுதிட்டான்? உண்மையை எழுதிட்டான். உண்மையை எழுதின ஒரு மனுஷ பயலை பாருங்க. இப்படி ஒரு மனுஷ பிறவியை நீங்க எல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? என்ன மனுஷ பிறவி அது? உண்மையே எழுதின மனுஷ பிறவி. இதுல இருந்து மனிதர்கள் யாருன்னு நமக்கு புரியுதா? ஆச்சரியமாய் மனிதர்கள் எதை பார்ப்பாங்க? பணம் சம்பாதிக்கிறதை ஆச்சரியமா பார்ப்பாங்க? கிடையாது. எத்தனை பேருக்கு அம்பானி கிட்ட கோடி கோடியா பணம் இருக்குன்னு பெரிய ஆணு வாயை பழக்கிறீங்க? ஒன்னும் கிடையாது. யாருக்கும் ஆச்சரியம் இல்லை, எனக்கு ஆச்சரியம் இல்லை. அவர் அதை எப்படி சம்பாதிக்கிறார், என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், அதெல்லாம் நமக்கு தெரியாததாயா அப்படின்னு தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எது ஆச்சரியம்? உண்மையிலே இந்த பையன் உண்மையை சொல்லி லீவ் லெட்டர் எழுதினானே அது ஆச்சரியம். நீங்கள் உண்மையை பேசினால் ஆச்சரியம். நீங்கள் சத்தியத்திற்காக நின்னீங்கன்னு சொன்னா உலகம் அதை ஆச்சரியமாய் பார்க்கும். ஒரு நகை கிடக்கிறது ஆட்டோவுல, அவருக்கே ஒரு லட்சம் கடன் இருக்கு, அவர் அதை எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கிறாரு, அது ஆச்சரியம். சுபாவத்திற்கு மீறிய ஒரு செயல். இது வாய்ப்பு இல்லையே. என்னையா மனுஷன் தானா? நாம மனுஷங்க நாமளே கேட்கிறோம், நீ மனுஷன் தானா? அவர் நார்மலா அதை எடுத்து வச்சுக்கிட்டாருன்னா அப்பா நிம்மதி, பரவாயில்ல, எப்பயும் போலதான் இருக்கிறாரு, ஏதோ வித்தியாசமா மாறிட்டாரோன்னு நினைச்சுக்கிட்டோம் நாம. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் இந்த வித்தியாசத்தை காண்பீங்கள். ஜனங்கள் அதைத்தான் பார்க்க விரும்புகிறார்கள். ஏன்னா கர்த்தரை அறியாதவர்களிடத்துல கூட எல்லா ஆச்சரியத்தையும் இந்த உலகம் பார்த்து விட்டது. உலகத்துக்கே மிகப்பெரிய பணக்காரனாக ஒருவனை இந்த உலகத்தில் மக்கள் வைத்திருக்கிறார்கள். அவர் கடவுளை நம்புகிறவர் அல்ல.
இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பணக்காரராய் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர் அல்ல. இதிலிருந்து தெரியவில்லையா இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளை வேறு விதமாய் நிரூபிக்க விரும்புகிறார் என்று புரியவில்லையா? அங்கு இந்த தேசமெங்கும் இந்த விஷயம் பிரசித்தமாயிற்று. நடக்காத ஒரு விஷயம் நடந்தது, பிரசித்தமாயிற்று.